இவன் இப்படி கஷ்டப்பட்டே இருக்கானே, இவன் எங்கேயாவது சினிமாவில் சேர்த்து விடுவோம்,
ஸோ சினிமாவில் போனால் சம்பாதிக்கலாம் அப்படின்னு
சம்பாதிக்கலாமே தானே. சரி, அப்போ உங்களுக்கும் ஒரு ஆசை. திருப்பூரில் எங்கள் தாய் மாமன் ஒருத்தர் இருக்கார், ராச மாமான்னு.
அவர்கிட்ட போயிடலான்னு.
அவருக்கும் ஜூபிட்டர் பிக்சர் சோ முதலாளி எஸ்கே சோமு சோமு மொய்தீன், இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக சேர்ந்து படம் எடுக்கிறாங்க. திருப்பூரில் ஒரு பெரிய ப்ரொடியூசருங்கிறது எனக்கு அவர் சொல்லிட்டு இருக்கார் ஒரு காலத்தில்.
ம்.
அங்கே போய் ஏதாவது சினிமாவில் நடிக்க சான்ஸ் கேட்கலான்னு சொல்லி அங்கே போய் வந்து சேர்ந்தேன். நாற்பதாவது வருஷம் நாற்பத்தி ஒன்றுலையோ. அப்போது ஒரு பத்து மீட் பண்ணப்போ என்ன சொன்னார் அவர், அங்கே நடிக்கிறதுக்கு வந்துட்டேன் சார், ஜூபிட்டர் பிக்சர்ஸ்க்கு இவர் சொல்லி போய் பாடி காமிச்சேன், நடித்து காமிச்சேன்.
என்னவா சேர்ந்தீங்க? என்ன வேலையில் சேர்ந்தீங்க? ஜூபிட்டர் ஃபிலிம்ஸ்க்கு. ம் ம்
சோ முதலாளியும் எஸ்கே முதலாளியும் சொல்லிட்டு இவனை நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி பியூ சின்னப்பா பி கண்ணாம்பா நடித்தேன். கண்ணகி இருக்குதுங்களா அந்த காலத்தில் நாற்பத்தி ஒன்றில் நாற்பதுல அந்த கண்ணை ஆக்ட் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெட்ராஸ் பார்த்தது அவரோட வந்து தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த புரசைவாக்கம் கில்லிஸ் ரோட்டில் ஒரு ஒரு குமுதம் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, அங்கே தான் அந்த பழைய பில்டிங்.
ம்.
அங்கே போய் நான் நடித்தேன். ஒரு நாலு சீன் நடித்ததுக்கப்புறம் எல்லாரும் பார்த்தாங்க படத்தை. படத்தை பார்த்து பையன் பிரமாதமாக நடிச்சிருக்கான் அப்படி இப்படின்னு ஓஹோன்னு என்ன வர்ணிக்கிறாங்க. அப்புறம் ரசிச்சு பார்ப்பாங்க. பார்த்தவங்க என்ன சொன்னாங்க, அங்கே அங்கே ஒரு பையன் எனக்கு வில்லன் ஒருத்தன் இருக்கான் வச்சுங்களேன். அவன் என்ன சொல்லிட்டான், பையன் நல்லா நடிச்சிருக்கான், ஆனால் அந்த பையனை பார்த்தா ஹீரோவுக்கு தம்பி மாதிரி இருக்கான், அவ்வளோ மேட்ச் ஆகலைன்னு என்ன தூக்கிட்டாங்க. எனக்கு அக்கா மாதிரி இருக்குன்னு அவளை தூக்காம, அது யாருன்னா டிவி ரத்னன்னு அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ் சிங்கர் ஒரு அம்மா இருந்தாங்க, பிளேபேக் சிங்கர்.
<laughs>
அவங்க பாலகண்ணைக்கு நான் பாலகோலன் ஆக்ட் பண்ணி என்னை தூக்கிட்டாங்க. அதை.